வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமருதீன் அண்ட் then Tushar இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் கை கலப்பு ஏற்படுது. எதனால் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ வெசல் வாஷிங் டீமில் இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தங்க இல்லாதப்ப வேலை செய்கிறாங்க போல, அதனால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லலாம். நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் தான் வந்து வெசல் வாஷ் பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டு அஹ், படுத்திருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து துஷார் வந்து தூங்கியிருக்கான் அப்படின்றத வந்து கமருதீன் வந்து பதிவு பண்ணுறாரு. ஸோ இப்போ ஏன் இந்த பர்டிகுலர் சண்டை வந்துச்சு அப்படின்னா, நான் வந்து தேடுறப்ப நீங்கள் இருக்கவே மாட்டேன்றீங்க, எங்கே போயிடுறீங்கன்னே தெரில அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆர்டர் பண்ணுற மாதிரி அவர் கேட்கல, பட் இருந்தாலுமே வந்து அந்த பர்டிகுலர் விஷயம் வந்து கமருதீன் வந்து ட்ரிகர் பண்ணியிருக்கு. Which means ஏன் எங்கே போயிட்டீங்க, நான் கே தேடுறப்பெல்லாம் நீங்கள் இங்கே இருக்கவே மாட்டேன்றீங்க, எங்கே போனீங்கன்னே தெரில அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து சாரி துஷார் வந்து கமருதீன் வந்து கேட்டிருக்காங்க. டேய் நான் வேலை பார்த்தேன்டா, நீ வந்து அதை பார்க்கல அப்படின்னா நான் வேலை பார்க்கலன்னு அர்த்தமா அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட நார்மலாக பேசவே அவ- துஷாரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அதுக்கு சொல்லலைண்ணே, இந்த மாதிரி நான் ஏதாவது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன் நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் நீங்கள் வந்து அங்கே இருக்கவே மாட்டேன்றீங்க, ஒரு டீம்னா ஒரு டீமாக இல்லை ஒர்க் பண்ணணும். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த டீம்லாம் வந்து டீமாக ஷேர் பண்ணி ஒர்க் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வேலை செய்யலைன்னா நீ சொல்கிறதுக்கு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், பட் நானும் வேலை செஞ்சேன், அப்போ நீ இல்லை அப்படின்னா நான் வேலை செய்யலைன்னு அர்த்தமா, நீ அப்படி பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படியே ரெண்டு பேரும் லைக் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா துஷார் ஓரளவுக்கு கம்மியாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் குரலை இறக்கி தான் பேசுறாரு. பட் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து வாய்ஸை ரைஸ் பண்ணி நீ இப்படிலாம் பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் பேசுகிற மாதிரி இவர் வந்து இமிட்டேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அப்போ தான் லைட்டாக துஷாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வருது. பட் அவர் வந்து எ, பேச்சுவாக்கில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அம், கமருதீன் வந்து ஏய் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்க வந்துருவாரு. ஸோ அவரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக இப்படி கையை தூக்குவார். வாட்டர் கேன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கையில் வச்சிருக்க வாட்டர் கேன்லாம் கீழே விழுந்துரும். பட் கமருதீன் என்ன பதிவு பண்ணுறாருன்னு பார்த்திங்க அப்படின்னா அவன் தான் ஃபர்ஸ்ட் அடிக்கிற மாதிரி வந்தான், வாட்டர் கேனை தூக்கணும், யாராவது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தான் நான் அவனை அடிச்சேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து லைக் நான் தப்பு பண்ணல, துஷார் தான் வந்து ஃபர்ஸ்ட் அடிக்க வந்தான் அப்படின்ற மாதிரி போர்ட்ரேல் வந்து பண்ணுறாரு. பட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா துஷார் கம்முன்னு தான் இருந்தாங்க. அவர் வந்து சும்மா பேசுகிறப்ப இப்படி இப்படி பேசியிருந்தாரு தவிர்த்து அடிக்கலாம் வரல வாட்டர் can வச்சு. பட் அவர் வந்து அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு துஷாரை. பட் உண்மை பொய் என்ன அப்படின்றது மக்களுக்கு தெரியும் அப்படின்றது பார்த்தோம், ஐ மீன் அவருக்கு தெரியல போல. ஸோ அவர் வந்து இஷ்டத்துக்கு அவர் கதை விட்டுன்னு இருக்காரு. ஃபர்ஸ்ட் டே ஒன்லேருந்து இதை தான் பண்ணிருக்காரு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லைக் அவர் வந்து கை வாங்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஃபென்சிவ் திங்ஸ் இல்லையா, பட் அதை வந்து இவர் பண்ணியிருக்காரு இந்த வாரமும் அப்படின்றனால இந்த வாரமும் வந்து விஜய் சேதுபதி சார்ட்ட லைக் திட்டு வாங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாரு அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தில் துஷார் என்ன தப்பு பண்ணாரு? லைக் எங்கே வேலை செய்யும் போது நீங்கள் இருக்கிறது இல்லையே அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கு இவர் வந்து என்னோட பர்சனல் ஸ்பேஸை வந்து அவன் வந்து இன்டிமேட் பண்ணி ஏதோ பண்ணுறான் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி சொல்லியிருப்பாரு கேப்டன் கிட்ட. என்னை வந்து அவன் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிக்கிறேன், என் வேலையை நான் பார்க்குறேன், இல்லைன்னா நான் வேலையே செய்யலைன்னு இருக்கட்டும், அவன் என்ன வேணாலும் பேசிக்கிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு ஜோனில் கமருதீன் வந்து போயிட்டாரு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் பார்த்த மற்ற ஹவுஸ்மேட்ஸ் வந்து ரெண்டு பேரையும் விலக்கி வச்சு லைக் பொறுமையாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்ன பேசினாங்க அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான சண்டைகள் வந்து டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பர்டிகுலர் இந்த மாதிரியான அப்டேட்ஸை நீங்கள் பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்காக எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.